தமிழோடு நடைபெறும் இந்த சத்சங்கம் இன்றைய தினம் எப்பவுமே நம்ம அகவல் எஸ் எஸ் குமார் தலைமை, அவருடைய தலைமையில் இன்றைய தினம் மிக சிறப்பாக நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியை இன்றைய தினம் நம்முடைய சென்னை மாவட்ட சன்மார்க்க சங்க தலைவர் அமுத உணவை என்ற தலைப்பிலே ஆறாம் திருமுறை வருகின்ற அமுத உணவை என்ற தலைப்பிலே வள்ளலார் பெற்ற அனுபவங்களும் அதை சொல்றதுக்கு ஒரு அனுபவம் இல்லையா? வள்ளலார் வந்து அனுபவிச்சாரு அப்படின்றத சொல்றதுக்கு படிக்கணும், புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அதை எப்படி எடுத்து சொல்லணும், எப்படி சொல்ல மக்களுக்கு புரியும், இதுக்கும் ஒரு அனுபவம் வேணும். ஆகவே அந்த அனுபவத்தை தன்னோட அனுபவத்தோடு சேர்த்து மிக சிறப்பாக நம்முடைய ஐயா ரமணன் அவர்கள் வழங்கினார்கள். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நாம் அனைவரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே ஒரு சிறப்பான அந்த உணவை பற்றின அழகாக ஒரு பாயிண்ட் சொன்னார். உண்மை கடவுளுக்கு, மற்ற கடவுளுக்கெல்லாம் ஜாதி மதம் சமயம் இருக்கு, உண்மை கடவுளுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அற்புதமா அந்த பாயிண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் அதை எடுத்து மேற்கோளிட்டு சொன்னது ரொம்ப அருமையான விஷயம். அதை நான் எப்பவுமே மனசுல வச்சுக்க வேண்டும். உண்மை கடவுள் ஒருத்தர் தான் நமக்கு தெரியும், அவர் எந்த ஜாதி மத பேதமும் கிடையாதுன்னு தெரியும். அப்ப ஜாதி மத பேதத்தோட பார்க்கிற கடவுள் உண்மை கடவுள் இல்லைன்றது நாம புரிஞ்சுக்கணும். அந்த கடவுளை நம்ம எப்படி அடைய முடியும்னா ஒருமை இருந்தால் மட்டும்தான் நம்ம அடைய முடியும். ஒருமை, அதாவது ஒருமைன்னா ஏதோ உட்கார்ந்து தியானம் பண்றது, மனதை ஒருமுகப்படுத்துறது கிடையாது. ஒருமைன்னா ஆன்மநேயம். அதான் நல்லா சொல்றாரு, எல்லா உயிர்களும் ஒன்றாக பார்ப்பது ஒருமை. அந்த ஒருமை என்ற ஆன்மீகத்தோடு தான் பார்க்க வேண்டும். அதற்கு பேர் தான் ஒருமை. அதனால வள்ளலார் தான் எழுதிய முதல் பாடல் எது பார்த்தீங்கன்னா கந்தகோட்டத்திலே எழுதிய பாடல் பார்த்தீங்கன்னா ஒருமையுடன் எழுது திருமலரை நினைக்கின்ற மற்றவர்கள் வர வேண்டும் சொல்லிட்டு வள்ளல் பெருமான் பாடுறாரு. ஆகவே ரொம்ப ஒருமை சன்மார்க்கத்துக்கு அவசியமோ அந்த ஒருமையை தான் முதல் முதல் வள்ளலார் வந்து பாடலின் முதல் வரியாக, முதல் வரி சொல்லாக வைத்து பாடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருமையோடு இருப்பதுதான் நாம் சன்மார்க்கத்திற்கு தகுதி இல்லாதது என்பது நிரூபிக்கும். சன்மார்க்கம் வந்து வேற ஒரு மாதிரி பார்க்கறது, அவங்க ஒரு மாதிரி பார்க்கறது, அது வந்து சன்மார்க்கம் அர்த்தம் கிடையாது. அதை முதல்ல நமக்கு தேவை ஒருமை. அந்த ஒருமை எப்படி வரும்னா, உரிமை இருந்தால் வரும். இவருடைய சகோதரர், இவருடைய சகோதரர் அப்படின்ற உரிமை எடுத்துக்கும் போது ஒருமை தானா வந்துடும். அதுவே ஒரு ஜீவகாருண்ய உலகத்துல படிக்கும்போது பெருமாள் சொல்றாரு. ஆக முதல்ல அடிப்படை பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்முடைய சகோதர சகோதரர் பாவிக்கும் போது அவங்க மேல உரிமை எடுத்துக்கணும். இப்ப பெருமாளை பாடலா வச்சோம்னா உரிமைக்கிட்ட உரிமை எடுத்துக்கிறோம். அப்பா நான் வேண்டுகோள் பண்ண வேண்டும், அரசை நான் வேண்டுகோள் பண்ண வேண்டும், எல்லா நேரமும் சொல்லி அடுத்த சொல்றாங்க வந்து அழைக்கிறார். நம்ம தான் கடவுளே தெய்வமே கடவுளே தெய்வமே அப்படின்னு அண்ணா அவர்கள் தாயாக தந்தையாக சகோதரனாக இப்படி பலவாறாக உறவை வந்து உரிமை எடுத்துக் கொள்கின்றோம். நாமும் அந்த உரிமை எடுத்துக்கொண்டு முதலில் நம்ம சுற்றி உள்ளவர்களுக்கு உரிமை எடுக்க வேண்டும். உரிமை எடுக்க வேண்டும் என்றால் சகோதர சகோதர பார்க்க வேண்டும். அதன் பிறகு ஒருமை வரும். அந்த ஒருமைதான் சன்மார்க்கத்துக்கான முதல் தகுதி. அந்த ஒருமை தான் ஆன்மநேயம், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த ஆன்மநேயம் தான் நம்முடைய ஆன்ம லாபத்திற்கான பாதையை காட்டும். ஆன்மநேயத்தோடு அவங்க இருந்துட்டாங்க. முதல்ல தானாக கையடிச்சு ஆன்ம லாபத்தை கூட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கான வழியெல்லாம் காமிச்சிருவாங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சா ஆன்ம லாபம் அடைய முடியும் காமிச்சிருவாங்க. அப்படிதான் நம்ம கையை பிடிச்சு கூட்டி வந்துருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, யசோதா அவங்க சகோதரி அந்த ஆன்மநேயம் இருந்தனால இன்னைக்கு வந்து இங்க அற்புதமா நமக்காக அதை சொல்லி வந்து சொன்னாங்க. அதோடு இல்லாம நீங்க மருத்துவமனைக்கு வாங்க, நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த ஒரு தாய்மை கிடைத்திருந்தா அந்த மீண்டும் கை தட்டணும். நான் நல்லா பாத்துக்கிறேன்னு யாரும் சொல்லுவாங்க? அந்த தாய்மை உள்ளதுக்கு தான் இந்த எண்ணம் வரும். ஆகவே அப்படி அந்த அந்த ஒரு வார்த்தைக்கே நான் வந்து எனக்கு மெய் சிலிர்த்தது. அது நிச்சயமா வந்து அவங்களுக்குள்ள அந்த ஒருமை இருக்கிறது, தவம் இருக்கிறது. அதனாலதான் வள்ளலார் அவங்களை கூட்டு வந்திருக்காரு. இல்லாட்டி எல்லாருமே வள்ளலார் வந்து சமுதாயத்துல கூட்டு வர மாட்டாரு. ஆகவே அந்த சகோதரருக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டேன். இங்க வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு சிறப்பான இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கும் அண்ணா அகவல் குமாரனுக்கும் சிறப்புரை வகித்த நடுவர்களுக்கும் மற்றும் வரவேற்பு இப்ப நன்றியை சொல்ல அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் வல்ல வள்ளல் பெருமானின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இங்கே இறைவணக்கம் பாடிய திருமதி கல்யாணி சுசந்திரன் அவர்கள், விண்ணப்பம் வாசித்தருளிய இளவரசன் ஐயா அவர்கள், உரைநடை பகுதி வாசித்த தம்பி சிவா அவர்கள், தலைமை பொறுப்பை ஏற்று அந்த சீரிய அறுவடையை செய்து கொண்டிருக்கக்கூடிய எஸ்.எஸ். குமார் அவர்கள், கலைவாணி அவர்கள் மற்றும் எல்லோருக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று மிகச் சிறப்பாக முத்தாய்ப்பாக சிறப்புரை ஆற்றி அதற்கு முன்பாக தொடக்க உரையாற்றிய சரவணகுமார் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக அதற்கு முன்பாக நல்ல அருட்பா பாடல்களை பாடிய ஜெயபால் அவர்கள், குமார் அவர்கள், கலைவாணி அவர்கள் எல்லோருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாவற்றிற்கும் ஒரு முத்தாய்ப்பாக செந்நெறிபாதண்டபாணி ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக அனுபவ நிலை என்ற ஒரு அருமையான தலைப்பிலே வள்ளல் பெருமான் பெற்ற அனுபவங்களை எல்லாம் மிகச் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். 8 பாடல்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு அது.
முதல் பாடலிலே வள்ளல் பெருமான் நான் செய்த புண்ணியம் என்றுரைக்கேன் பொது நன்னியதோர் வான் செய்த மாமணி என் கையில் பெற்று நான் வாழ்வடைந்தேன், ஊன் செய்த தேகம் ஒளி ஒளிவாக நின்று ஓங்குகின்றேன், தேனமுதத்தை அமுதம் தேக்க உண்டேன் என்று சொல்லி முதல் பாடல்ல அமுதம் சாப்பிட்டதனால் ஒக்க அமுதத்தை உண்டோம் இனி சற்றும் விக்கல் வராது கண்டார் என்று வள்ளல் பெருமான் அமுதம் சாப்பிட்டால் மரணமில்லாத ஒரு பெருவாழ்வு அடையலாம் என்று முதல் பாடலிலே சொன்னார்கள். இரண்டாவது பாடலிலே அந்த அண்ட பகுதியும் பிண்ட பகுதியும் யான் செய்ய தந்தனையே என்று பெருமான் சொல்லிய அந்த அனுபவ நிலையை சொன்னார்கள். தனு கரணாதிகள் தாம் கறந்து அறியுமோர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. தமிழ் இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கம் எல்லாவற்றையும் கடைபிடிக்க வேண்டும். அதாவது பெருமான் சொல்லுவாங்க, பெருமானே இறைவன் சொன்னானா, நீ என்னுடைய பிள்ளை என்பதை கோலத்தால் காட்டு அப்படின்னு சொல்லும் போது நம்மளாம் எப்படி கோலத்தால காட்டுறது? ஜீவகாருண்யம் பண்ணணும், தயவாக இருக்கணும். அருட்பிரகாச மாநில ஐயா சொல்லுவாங்க, மொத்தம் 100 பாடல்கள் வரும். அந்த 100 பாடல்களையும் வள்ளல் பெருமானை இறைவன் வாழ்த்தி இருப்பார். தயவோடு வாழ்க, நாளும் உயிருக்கு இதம் புரிய, என்னாலும் பேரறம் செய்து வாழ்க, மரணமில்லாத பெருவாரும் வாழ்க என்று சொல்லி பெருமானை இறைவன் வாழ்த்தி இருப்பார். அதுபோல இறைவனே வாழ்த்துமாறு நாம் கோலத்தால் நம்மை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று ரொம்ப அழகாக அந்த அனுபவ நிலையை திருநிலை, இருநிலை, முன்னிலை எல்லாவற்றையும் பெற்று சுத்த சன்மார்க்கத்தை பிடித்ததனால் சிவம் ஒன்று என்று நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி, நீ எனக்கு அருள் செய்யவில்லை என்று சொன்னால் நான் உயிரை விட்டு விடுவேன் என்று சொல்லி ரொம்ப அழகாக ஒரு 8 பாடல்கள் எவ்வளவு உங்களால முடியுமோ, இதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட், ஆனாலும் குறுகிய காலத்துல எவ்வளவு நல்ல விதமா சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எனக்கும் நேரம் இல்லை, இன்னும் நிறைய சொல்லலாம். அவங்க சொன்னதுல பத்தி ரொம்ப அழகாக எடுத்து விரித்து வைத்தார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகச் சிறப்புங்க ஐயா. அடுத்தது நம்முடைய யோகா மருத்துவர் யசோதா அவர்கள் நம்முடைய உடல் நலமெல்லாம் தேரும் பொருட்டு மிகச் சிறப்பாக நமக்கு அந்த யோகா பயிற்சிகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். பெருமானுடைய நிலை என்ன தெரியுமா? ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன், யான் அடையும் சுகத்தினை நீதான் அடைதல் குறித்தேன் பெருமான் சொன்னாங்க. அவங்க மட்டும் யோகா செய்தா போதுமா, நீங்களும் செய்யுங்க ஐயா, நீங்களும் மரணம் இல்லாத ஒரு பெருவாழ் வாழுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு தாய்மை உள்ளத்தோட ரொம்ப அழகாக அந்த யோகா பயிற்சிகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்கிய புனித நயர் தம்பி அவர்கள் மிகச் சிறப்பாக அந்த வாழ்த்துரையை வழங்கினார்கள். அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தது Chennai 78 ஆன்மீகம் அந்த அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று அதாவது சின்ன காலத்துல 4 சங்கத்துக்கு கொடுத்திருக்காங்க. நம்ம பாரதிபுரம் நம்முடைய கே கே நகர் ராஜேந்திரன் ஐயா அவர்கள், நம்முடைய மாணிக்கம் ஐயா அவர்கள் எல்லோரும் சன்மார்க்க சுடரொளி என்ற ஒரு பட்டத்தை வாங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று உபயதாரராக விளங்கக்கூடிய அந்த உபயம் பண்ணக்கூடிய அவர்களும் தீர்க்காயும் செல்வத்திற்கும் நோயற்ற வாழும் நுவலரும் கீர்த்தியும் சிவந்திகை ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க மகிழ்ந்த அருத்துணையால் வாழ்க வாழ்க வளம் பெற வாழ்க என்று வாழ்த்தி எனக்கு ஒரு நன்றி கூறி வாய்ப்பளித்த நம்முடைய அண்ணன் ராஜேந்திரன் அண்ணாவுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வந்தனம்.
ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், வாம ஜோதி சோம ஜோதி, வான ஜோதி ஞான ஜோதி, மாக ஜோதி யோக ஜோதி, வாத ஜோதி நாத ஜோதி, ஹேம ஜோதி வியோம ஜோதி, ஏழு ஜோதி வீர ஜோதி, ஏக ஜோதி ஏக ஜோதி, ஏக ஜோதி ஏக ஜோதி, ஆதி நீதி வேதனி, ஆடல் நீது வாதனி, வாழி ஞான போதனி, வாழ்க வாழ்க நாதனே, வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, திருவருட் பிரகாச வள்ளலார் திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம்.